ஒப்படைப்போம், ஒப்படைப்போம். ஆதார் அட்டையை ஒப்படைப்போம். ஒப்படைப்போம், ஒப்படைப்போம். ரேஷன் கார்டை ஒப்படைப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாங்கள் வந்து பறவை ஏஐபிஏ நகர் பி காலனி நாலாவது தெருல இருந்து வரோம். எங்களுக்கு வந்து சரியான வசதிகள் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து சரியா போகிறதுக்கு ரோடு வசதி கூட கிடையாது. கழிவு நீர் எல்லாமே அங்கங்கே தேங்கி நிறைய கொசுவெல்லாம் வந்து டெங்கு, மலேரியா நிறைய நோய்கள் எல்லாம் பரவுது. அதனால எங்களால் சரியா படிக்கவும் முடியல. எக்ஸாம் டயத்தில் வந்தால் எங்களால் எக்ஸாமும் அட்டன் பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து சரியான ரோடு வசதி வேணும். குடிநீர் வசதி கிடையாது எங்களுக்கு வந்து. அதனால எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதி அமைச்சு தரணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். கலெக்டர் வந்து எங்களோட உத்தரவை வந்து நிறைவேற்றலைன்னா எங்கள் அம்மா அப்பாவோட அம்மா அப்பாவோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கலெக்டர் கிட்ட ஒப்படைச்சிடுறோம். எங்களுக்கு வந்து சரியான வசதிகள் வேண்டும். தயவு செஞ்சு அமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான். நாங்கள் வந்து லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து திங்கட்கிழமை ப்ராக்டிக்கல் கூட வருது. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு லீவு போட்டு இங்கே வந்து போராட்டத்துக்கு வந்திருக்கோம். தயவு செஞ்சு இதை வந்து நிறைவேற்றி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து ஜமுனா தேவி.
சரி, ரைட்.
பறவையில ஏஐபிஏ நகர் பி காலனி நாலாவது தெருவுல இருந்து வர்றோம். இது வந்து முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாலே நாங்க வீடெல்லாம் எல்லா வீடும் கட்டி நிறைய வீடு இருக்கு. கிட்டத்தட்ட நூறு வீடுகளுக்கு மேல இருக்கு. குடித்தனமும் நூத்தம்பது பேருக்கிட்ட இருக்காங்க. நாங்க வந்து இப்ப இது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் போராட்டம் கிடையாது. நாங்க பஞ்சாயத்து போர்டுல இருந்து ரோட்ல இருந்து எங்க தெருவுல இருந்து பல தடவை நாங்க போராட்டத்துக்கு போயிட்டோம். கலெக்டர் மேடம்கிட்ட மட்டும் நாங்க ரெண்டு மூணு தடவை வந்து நாங்க மனு கொடுத்துருக்கோம். ஆனா எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. அதனாலதான் இப்ப நாங்க இங்க வர்றதுக்கு காரணமே வந்து அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாததுனாலதான். இப்ப ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இன்னைக்கு எங்க குழந்தை இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் போட்டுருன்னு கிடையாது. மழை பெஞ்சு தண்ணி தேங்குனா எங்க பிள்ளைங்க ஒரு வாரம் பத்து நாள் கூட ஸ்கூலுக்கு போகாம இருந்திருக்காங்க. எங்க ஸ்கூல்ல கேட்டு விட்டுருக்காங்க, நேர்ல வந்து பாத்துருக்காங்க. ஆனா கலெக்டர் மேடம் வந்து ஒரு தடவையாவது எங்க இதை வந்து எங்க ஏரியால நேரடியா வந்து கலந்தாய்வு பண்ணி எங்களுக்கு சரியான தீர்வு எழுத்துப்பூர்வமா கொடுக்காத வரையில நாங்க இந்த போராட்டத்தை கலைக்க மாட்டோம். ஏன்னா எங்க ஒவ்வொரு வீட்லயுமே டெங்கு காய்ச்சல் வந்து பாருங்க, எல்லாமே நோய் அவ்வளவு கழிவு நீர் இது போறதுக்கு ஒரு வாய்க்கால் கிடையாது. பாதாள சாக்கடை கூட கேட்கல நாங்க. அந்த கழிவு நீர் போறதுக்கு எங்களுக்கு வாய்க்கால் கூட கிடையாது. எங்களுக்கு தார் சாலை கிடையாது. குண்டும் குழியுமா இருந்து இப்ப எல்லாம் ஒருத்தர் ரீசெண்டா இறந்திருக்காரு அந்த பள்ளத்துல விழுந்து. ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு அவசரம்னா வர்றதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட கிடையாது.
முதல்வன், மக்களோடு முதல்வன் சொல்லி பல திட்டங்கள் வர்றாங்க.
அதெல்லாம் எல்லாத்துக்குமே மனு கொடுத்துட்டோம் சார். ஒண்ணும் பாக்கி கிடையாது. எங்கிட்ட எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு.
உங்க உங்க ஊர்ல, உங்க ஏரியாவில் வந்து மக்களோடு முதல்வன் நிகழ்ச்சி நடந்துச்சா?
நாங்க அதெல்லாம் எல்லாமே நாங்க போன்ல ஒருத்தர் விடாம எல்லாருமே எங்க பங்குக்கு பேசிட்டோம் சார். எல்லாருமே பேசிட்டோம், மனு கொடுத்துட்டோம்.
எப்ப அந்த திட்டம் இது வந்து எப்ப நடந்துச்சு உங்க ஏரியாவில்?
எங்க ஏரியால இப்ப ஒரு டென் டேஸ்க்கு முன்னால கூட நடந்துச்சு. அப்ப கூட கொடுத்தோம். அதே அதிகாரம் நாங்க ஏற்கனவே எந்தெந்த அதிகாரி எல்லாம் பார்த்தோமோ அவங்களதான் நாங்க மறுபடியும் பார்த்தோம்.
அப்ப அதே
இப்ப நாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு நாங்க ரெண்டு தடவை இந்த போன வாரம் திங்கக்கிழமை வந்தப்ப கூட நாங்க பாக்கல சார்.
அப்ப எத்தனை திட்டம் அறிவிச்சாலும் இதுதான் நடக்குது.
கலெக்டர் மேடம் பார்க்க முடியல. கண்டிப்பா இதுதான் நடக்குது. எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸே கிடையாது. ஒரு கிளர்க்கிட்ட அனுப்புறாங்க, அவங்க பார்த்துட்டு பஞ்சாயத்து போர்டுல சொல்ல வேண்டியதானன்றாங்க. நாங்க பஞ்சாயத்து போர்டுல எத்தனை தடவை போய் போராட்டம் பண்றது? விவோ ஆர்ஐன்னு நாங்க பார்க்காத ஆளே கிடையாது. எல்லாரையும் பார்த்துட்டோம். ஆனா எல்லாரும் சொல்ற ஒரே பதிலு போய் கலெக்டரை பாருங்கன்றாங்க. கலெக்டர்கிட்ட போனா உங்க பஞ்சாயத்து போர்டுக்கு போங்கன்றாங்க. மாத்தி மாத்தி அலக்கழிக்கிறாங்க சார். நாங்க வந்து சுதந்திர இந்தியால இருக்கிறோமானே தெரியல எங்களுக்கு. எங்க அடிப்படை உரிமைகள் இப்ப நிறைவேற்றலைன்னா நாங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம். எங்க பிள்ளைய வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகாது எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. பரீட்சையெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நாங்க சொல்லிட்டோம் இன்னைக்கு ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா எங்க பிள்ளைய ஒரு வாரம் பத்து நாள் ஸ்கூலுக்கு வராதுங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நாங்க சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால ஸ்கூல்ல கொடுக்கல, பெர்மிஷன் கொடுக்கல. ஆனா நாங்களா வந்து எங்க பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே வீடு தவறாம கழிவு நீர் வாய்க்கால், எந்த குடிநீர் வசதி, தார் சாலை எல்லாமே அமைச்சு கொடுக்கணும் சார். ப்ராப்பரா இந்த அடிப்படை உரிமைகள் செஞ்சு தரலைன்னா எங்களோட வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே நாங்க ஒப்படைச்சிருவோம் சார். ஏன்னா எங்களுக்கு அது இருந்து எங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. எங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லாதப்ப இது இருந்து எங்களுக்கு என்ன சார் பயன்? வர்ற எலெக்ஷன்ல நாங்க யாருமே ஓட்டு போட மாட்டோம் சார். அதை நாங்க உறுதியா சொல்லிட்டோம். இன்னைக்கே ஒப்படைச்சிட்டு போயிருவோம்.